கொள்கை பயிற்சியாளர் என்ற முறையில்
நான் இல்ல ரெக்கார்டிங் லைவ்.
சில கருத்துக்களை சொல்வதற்காக நான் விரும்புகிறேன். சமீப காலமாக தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் பற்றியும் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் பற்றியும் எடப்பாடி பழனிசாமி பற்றியும் தவறான கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருப்பதன் காரணமாக சில விளக்கங்களை கொடுப்பதற்காக நான் உங்களிடம் பேசுகிறேன். முதலில் கருண கருணாநிதி அவர்களுடைய முன்னாள் முதலமைச்சருடைய நூற்றாண்டு விழா முன்னிட்டு நாணயம் வெளியிடப்பட்டது. மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் வெளியிட்டார்கள். அதிலே முதல் பேசும்பொழுது அதை அதை குறிப்பிட்டு கட கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் இதுவரையில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் பாரத ஜனதா பாரதிய ஜனதா கட்சிக்கும் ஒரு ரகசிய கூட்டுறவு இருப்பதாக பல ஆண்டுகளாக தேர்தல் காலம் முதல் கொண்டு பேசியதை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். அதில் இல்லை என்பது தெளிவாக கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எங்களுடைய தமிழ் புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி முன்னாள் முதலமைச்சர் தெளிவாக சொல்லியிருக்கிறார். இருப்பினும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சியினுடைய தலைவர்களும் குறிப்பாக தமிழகத்தின் முதல்வர் ஸ்டாலின் திரு ஸ்டாலின் அவர்கள் அடிக்கடி சொல்லியதற்கு காரணமாக அவர் இந்த நிகழ்ச்சியை சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எங்களுக்கு எந்த தொடர்பு இல்லை, அவர்களுக்குத்தான் திராவிட முன்னேற்ற கழகத்திற்குத்தான் அந்த தொடர்பு இருக்கிறது என்று தெளிவாக இன்றும் சொன்னார்கள். உடனே அதற்காக அதிலே நீங்கள் முழுமையாக பார்த்திருக்கலாம். பல பேர் வந்து ஏன் ராகுல் காந்தியை கூப்பிடல, ராஜ்நாத் சிங்கை மட்டும் அழைத்தார்கள் என்ற கேள்வி எழுப்பினார்கள். அது முக்கியமான ஒரு கேள்விதான். என்றால் எதிர்கட்சியிலே ஸ்டாலின் இருக்கும் பொழுது சோனியா காந்தியை போன்றவர்களை எல்லாம் அழைத்து நினைவேந்தல் நடத்தினார். கலைஞருடைய இரங்கல் நிகழ்ச்சி நடத்தினார். நடத்தும் பொழுது அன்று அமித்ஷா அவர்களுக்கும் அழைப்பு தரப்பட்டது. அமித்ஷா வர முடியாமல் அதற்கு பதிலாக நிதின் கட்கரி வந்து உங்களுக்கு தெரியும். அன்று எல்லா கட்சியும் அழைத்தவர்கள் இன்று ஏன் இந்த நிகழ்ச்சிக்கு ராகுல் காந்தி அழைக்கவில்லை, காங்கிரஸ் அழைக்கவில்லை என்ற கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு இதுவரை சரியான பதில் அவரிடம் வரவில்லை. உங்களுக்கு நன்றாக தெரியும், அந்த நிகழ்ச்சியை பார்த்தவர்கள் கழக அந்த திமுக கழகத்தின் பொதுச் செயலாளர் துரைமுருகன் அவர்கள் பேசும் பொழுது இந்த நிகழ்ச்சிக்கு பொருத்தமானவர் ராஜ்நாத் சிங் தான். காரணம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு எமர்ஜென்சியிலே பதினெட்டு மாதம் சிறையில் இருந்தவர் என்று குறிப்பிட்டார். அதே போல ஸ்டாலின் அவர்களை பேசும் பொழுதெல்லாம் நான் அரசியலுக்கு வந்ததுக்கு காரணம் இந்த எமர்ஜென்சியில் மேல என்னை சிறையில் தள்ளினார்கள், நான் அவதிப்பட்டேன், ஆகவே இந்த காங்கிரஸ் செய்தது இந்த செய்ததன் காரணமாக பாதிப்பு உள்ளாகப்பட்டேன் என்று சொன்னார். ஆகவே தான் எதற்கு சொல்கிறேன் என்றால், துரைமுருகன் பேசும் பொழுது பதினெட்டு ஆண்டு பதினெட்டு மாத காலம் ராஜ்நாத் சிங் அவர்கள் எமர்ஜென்சி பீரியடிலே தண்டிக்கப்பட்டார், அவருக்கு தண்டனை தரப்பட்டது, மிகவும் பொருத்தமானவர் என்று சொன்னார். இதிலிருந்து புரிந்து கொள்ள வேண்டும், காங்கிரஸ் ஆனது ராகுல் காந்தியினுடைய உடைய கிராண்ட் மதர் சொல்றோம்ல, பாட்டி பாட்டி அவர்கள், அன்றைய பிரதமர் அவர்கள் இந்திரா காந்தி அவர்கள் எமர்ஜென்சி கொண்டு வந்து தெரியும். அதை மனதில் வைத்துக் கொண்டு தான் அவர் தெளிவாக காங்கிரஸ் அழைக்கக்கூடாது, அந்த தொடர்பு கூடாது என்பதற்காக பாரதிய ஜனதா கட்சியை கொண்டு வந்து இந்த நிகழ்ச்சி நடத்தினார். அதோடு பாரதிய தலைவர்கள் எல்லாம் கருணாநிதியினுடைய நினைவிடத்திற்கு சென்று அவர்களெல்லாம் மரியாதை செய்ய வைத்து அதை நிகழ்ச்சி காண்பித்தார். ஆகவே அதைதான் நம்முடைய எடப்பாடி பழனிசாமி குறிப்பிடும் பொழுது, எங்களுக்கு இந்த ரகசிய உறவு கிடையாது, இவர்களுக்குத்தான் ரகசிய உறவு இருக்கிறது கூறும் பொழுது அதற்கு ஸ்டாலின் சொன்ன பதில், எடப்பாடி பழனிசாமியுடைய அரசியல் தெரியவில்லை, புரட்சி தலைவி அம்மா அவருடைய இரங்கல் நிகழ்ச்சிகள் நடத்த முடியாத செய்யாதவர், புரட்சி தலைவருக்கும் சரியான மரியாதை கொடுக்காதவர்கள் என்று ஒரு குற்றத்தை சாட்டினார். நான் இதற்கு பதில் சொல்ல வேண்டிய கடமையில் இருக்கின்றேன். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மறைவு ஏற்பட்ட உடனேயே அன்று முதலமைச்சராக இருந்தவர் யார்? அன்று முதலமைச்சராக இருந்தவர் ஓ பி எஸ் அவர்கள். ஓ பி எஸ் அவர்கள் தான் கழக அந்த தமிழகத்தின் அரசியல் உடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்று ஆட்சி நடத்தி கொண்டிருந்தார். நான் கேட்பதெல்லாம், ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியுமா அன்றைய முதலமைச்சர் யார் என்று தெரியுமா? அவர்தான் செய்திருக்க வேண்டும், நிறை இரங்கலுடைய நிகழ்ச்சியை செய்திருக்க வேண்டிய ஓ பி எஸ் அவர்கள்.
ஏன் அவர் செய்யவில்லை என்று அவரை கேட்பதை விட்டுவிட்டு அன்று முதலமைச்சர் இல்லாத எடப்பாடி பழனிசாமி பார்த்து நீங்கள் இரங்கல் நிகழ்ச்சியால் நடத்தவில்லை, அம்மாவுக்கு மரியாதை கொடுக்கவில்லை என்ற ஒரு தவறான ஒரு செய்தியை சொன்னார். இதை ஸ்டாலின் அவர்களுக்கு பழனி அரசாங்கம் பண்ணிக்கோங்க, அவருக்கு அரசியல் தெரியுமா என்று கேட்கின்றார். நான் அவரை கேட்கின்றேன், உங்களுக்கு அரசியல் தெரியுமா? உங்களுக்கு அரசியல் தெரிந்திருந்தால் இந்த கேள்வியை எடப்பாடி பழனிசாமி அவர் பற்றி ஒரு பொய்யான ஒரு தவறான தகவலை இந்த நாட்டு மக்களை பரப்பி இது அம்மாவுக்கு அவர் சரியான மரியாதை செய்யவில்லை என்று தவறான ஒரு தகவலை கொடுத்தது. ஸ்டாலின் வந்து அரசியல் முதிர்ச்சி அடையாதவர் என்பதை தான் இதில் காட்டுகிறது. அரசியல் அவருக்கு தெரியாது. ஒரு சில அரசியல் தெரிந்திருக்கலாம். அதற்காகத்தான் ராகுல் காந்தி அழைக்காமல் ராஜ்நாத் சிங் அழைத்து வந்து அவங்களுக்கு மரியாதை செய்திருக்கலாம். ஏன்னா அவர் வந்தால் தான் சரியா இருக்கும். கலைஞர் காலத்திலிருந்து எமர்ஜென்சி வந்தது, ஆகவே காங்கிரஸ் அழைக்கக்கூடாது என்று உண்மையிலே ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் உள் அரசியல் எண்ணம் இருந்திருப்பதன் காரணமாக செய்திருக்கலாம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட நாங்கள் எல்லாம் சாதாரண தொண்டர்களாக பதவிக்கு வந்தவர்கள். இவர்களைப் போல ஒரு குடும்ப அரசியலை வந்து கலைஞருடைய மகன் என்ற முறையிலோ, பிறகு அடுத்தது வந்து தன்னுடைய மகன் உதயநிதி போன்றவர்களெல்லாம் உருவாக்கின்ற அரசியல் குடும்பத்தில் அந்த வாரிசு அரசியல் வந்தவர்கள் நாங்கள் எல்லாம் கிடையாது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சாதாரண ஒரு விவசாயி, எங்களை போன்ற ஒரு தொண்டர், அவருக்கு ஒரு வாய்ப்பு தரப்பட்டது. ஆகவே திரும்பவும் சொல்கின்றேன், அன்று இரங்கல் நிகழ்ச்சி நடத்தியிருக்க வேண்டியது அம்மா அவர்களுக்கு ஓபிஎஸ் நடத்தியிருக்க வேண்டும். தவறியது அவர்தான் என்பதை நான் ஒரு செய்தியாக உங்களுக்கு சொல்ல விரும்புகின்றேன். அதே போல் புரட்சி தலைவர் அவர்கள் மறைவு நடை நடைபெறும் பொழுது அன்று அம்மா அவர்கள் வந்து அந்த நிகழ்ச்சியை செய்தார்களா? அவர்களே இதர இணக்க நிகழ்ச்சிகளை வந்து பல தலைவர்கள் அழைத்தார்கள் ஒரு கேள்வி கேட்கலாம். அதற்கும் பதில் சொல்ல தயார் இருக்கின்றேன். புரட்சி தலைவர் அவர்கள் இறந்த உடனேயே முதலமைச்சர் யார் என்று இருந்த பொழுது புரட்சி தலைவருடைய மனைவி மதிப்பிற்குரிய மாண்புமிகு ஜானகி அம்மா அவர்கள் முதலமைச்சராக இருந்தார். அவர் தான் அந்த நேரத்தில் நடத்தியிருக்க வேண்டும். அவரும் அம்மா அவர்கள் முதலமைச்சர் கிடையாது. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் முதலமைச்சரும் கிடையாது. கழகத்தினுடைய பொதுச் செயலர் கேள்விக்குறியாக நடந்து கொண்டிருந்தது. ஆகவே அதற்கு பிறகு கருணாநிதி அவர்கள் தான் ஆட்சிக்கு வந்தார்கள். அப்படி பிறகு எமர்ஜென்சி ஒரு பீரியட் வந்து பிரசிடென்ட் ரூல் வந்தது. ஆகவே இதிலிருந்து புரட்சி தலைவி அம்மா அவர்களோ எடப்பாடி பழனிசாமி அவர்களோ தலைவருக்கும் சரியான மரியாதை கொடுக்கவில்லை என்பதும், பிறகு அம்மா அவர்களுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இரங்கல் எல்லாம் செய்யவில்லை என்பதும் தவறான ஒரு செய்தியாகத்தான் இதை புரிந்து கொள்ள வேண்டும். இது முக்கியமான ஒரு செய்தி.
பிறகு அடுத்தது பார்த்தீர்கள் என்றால் ஒரு செய்தி வந்தது உங்கள் ஊடகங்களில். ஏன் தம்பிதுரை வந்து டெல்லியில பல வருஷமா இருக்கிறாரு, அவர் நினைச்சிருந்தா மத்திய அமைச்சரமாக கூப்பிட்டு வந்து தலைவருடைய நாணயத்தெல்லாம் வெளியிட்டிருக்கலாமே, புரட்சி நூற்றாண்டு சிறப்பாக நடத்திருக்கலாம் என்று சொன்னார்கள். அதற்கு நான் விளக்கமாக சொன்னால் அது சரியாக இருக்காது. ஒன்றை மட்டும் குறிப்பாக சொல்ல விரும்புகின்றேன். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருக்கும் பொழுதும் நானும் அவரும் சேர்ந்து பல மத்திய அமைச்சர்களிடம் அணுகினோம். நூற்றாண்டு விழாவிற்கு தலைவருடைய புரட்சி நூற்றாண்டு வருகை தந்து சிறப்பிக்க வேண்டும் என்று நாங்கள் வேண்டுகோள் விடுத்தோம். அதை யாரும் மறுக்க முடியாது. அதே நேரத்தில் எப்படி நடத்த வேண்டும் நூற்றாண்டு விழாவென்று ஒவ்வொரு மாவட்டமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சென்று சிறப்பான நிகழ்ச்சியை தலைவருக்கு மரியாதை செய்யும் நூற்றாண்டு நடத்தினார்கள். அந்த நடத்தும் பொழுது அதில் என்ன மக்களுக்கு செய்தியை சொல்வதற்கு என்ன செய்தார்கள் என்று ஒரு கேள்வி கேட்டார். ஒரு இளைய சமுதாயத்திற்கு பிளஸ் ஒன் பிளஸ் டூ படிக்கின்ற மாணவர்கள் நீட் எக்ஸாம் பற்றி பேசுகிறோம். அவர்கள் வந்து ஒரு சைக்கலாஜிக்கலா வந்து அதில் ஒரு எதை எந்த ஒரு காரியம் இருக்கணும்னு ஒரு சந்தேகம் வரும். அதற்காக எப்படி வாழ்க்கையிலே முன்னேற வேண்டும், புரட்சி தலைவர் எப்படி கஷ்டப்பட்டு முன்னேறி வாழ்க்கைக்கு வந்து ஒரு நாட்டு மக்கள் அன்பை பெற்றார், ஒரு கஷ்டங்கள் இருந்தார் என்பதற்காக மாணவர்களுக்காக நாங்கள் காலையில ஒரு கருத்தரங்கம் ஏற்பாடு செய்தோம். ஒரு பத்து மாவட்டங்கள் நடந்தது. திமுக கட்சி பொறுத்து கொள்ள முடியவில்லை. இந்த இளைஞர்கள் வருவதை பார்த்தோம், நிகழ்ச்சி சிறப்பாக நடப்பதை பார்த்து இந்த நூற்றாண்டோட சிரமம் நடந்து பொறுக்க முடியாமல் உச்ச ஹைகோர்ட்டுக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட் ஸ்டே வாங்கினாங்க. ஒரு அரசு நடத்துகின்ற புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய விழாவை நடத்தக்கூடாது, அது குந்தகம் ஏற்பாடு செய்து செய்தது திராவிட முன்னேற்ற கழகம். அதை மறுக்க முடியுமா? ஆகவே தான் எம்ஜிஆருடைய நிகழ்ச்சியை சரியாக நடத்தவில்லை என்று சொல்லுகின்ற ஸ்டாலின் அவர்கள் பதில் சொல்கின்றேன். உங்களுடைய நீங்கள் எதிர்கட்சி இருக்கும் பொழுது இதற்காக நூற்றாண்டு விழாவில் இது போன்ற நிகழ்ச்சியை நடத்தக்கூடாது என்று எதற்காக கோர்ட்டுக்கு சென்றீர்கள்? அதுதான் இது போன்ற நிலைமைகளை ஏற்படுத்தினார்கள். அதே போல கலைஞர் அவர்களுக்கு நினைவிடம் கருத்தாக கட்ட வேண்டும் என்று அந்த ஸ்டாலின் கோரிக்கை வைத்தார். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்தார்கள். என்னிடமும் அந்த நிகழ்வுக்கு வந்தது. பிரதமருடன் நானும் பேசினேன், இல்லை என்று சொல்லவில்லை. பிரதமர் அவர்கள் எங்களிடம் சொன்னார்கள், திமுக கேட்கிறாங்க, அதை வந்து எடப்பாடி பழனிசாமி கிட்ட சொல்லுங்க சொன்னாங்க. பிறகு நாங்கள் சொன்னாங்க, நாங்கள் செய்யறதை பற்றி இல்லைங்க, நாங்கள் இன்னும் வந்து கலைஞருக்கு எதிரானவர்கள் மட்டும் கிடையாது, நாங்கள் திராவிட இயக்கத்தை சார்ந்தவர்கள், எங்களுக்கு உண்டு. ஆனால் புரட்சி தலைவி அம்மாவுடைய நினைவிடத்தை கட்டுவதற்கு இதே திராவிட முன்னேற்ற கழகத்தினர் கோர்ட்டுக்கு போயிருக்கிறாங்க. அந்த கோர்ட்டு கேஸ் இதே இதில் நடத்தக்கூடாது, அந்த இடத்தை மாற்ற வேண்டும், அம்மா அவர்கள் புதைத்த இடத்தை தோண்டி எடுக்க வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழகம் குற்றம் சாட்டி கோர்ட்டுக்கு போனார்கள். அப்படி இருக்கும் பொழுது நாங்கள் எப்படி செய்ய முடியும் என்று பிரதமர் நானே சொல்லியிருக்கின்றேன் அதை. ஆகவே ஏதோ நாங்கள் எல்லாம் மத்திய அரசும் தொடர்பு கொள்ளவில்லை, நாங்கள் அதை தகுதியானவர்கள் என்பது என்று ஸ்டாலின் சொல்கின்றாரே. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மத்திய அரசு வரவில்லை, அவர் முதலமைச்சர் தெரியவில்லை, தான் தான் முதலமைச்சர், ஆகவே என்ன மதித்து மத்திய அரசு வந்திருக்கிறார் என்று பேசுகின்றாரே. நாங்கள் சொல்கின்றேன், நாங்கள் மத்திய அரசுடன் தொடர்பு கொண்டவர்கள் தான். அந்த இதுவும் தொடர்பு இருந்தது. அதற்காக தம்பிதுரை சும்மா இருந்தல்ல, எடப்பாடி பழனிசாமி சும்மா இருக்கவில்லை, நாங்கள் அணுகினோம். அதற்கு மேல் சொல்ல நான் விரும்பவில்லை, அது நிறைவேறவில்லை. ஆகவே நாணயம் வெளியிட்டது ஏதோ அவங்களே எடுத்து கொடுத்துக்கிட்டாங்க. நாங்கள் வந்து ராஜ்நாத் சிங் கூட்டு கூடுறாங்க. நீங்க ராஜ்நாத் கூட்டு வந்தது ராகுல் காந்தியை அவமரியாதைப்படுத்த வேண்டும், நீங்கள் செய்த எமர்ஜென்சியை என் பழி வாங்கப்பட்டீர்கள் என்பதை எடுத்து காட்டுவதற்காகத்தான் வேண்டுமென்றே அன்று நினைவேந்தலில் இருந்து எல்லா கட்சியும் கூப்பிட்டாங்க, அமித்ஷாவும் கூப்பிட்டாங்க, சோனியா காந்தி கூப்பிட்டாங்க. என்னதான் நிகழ்ச்சி இருந்து இதுவும் அரசு நிகழ்ச்சியாலும் கூட ராகுல் காந்தி வந்து எதிர்கட்சி தலைவர், கேபினெட் அமைச்சருக்கு தகுதி அவருக்கு இருக்கிறது. அந்த தகுதி இருக்கும் பொழுது எனக்கு நான் பாராளுமன்றத்திலே பல வருஷமா இருக்கிறேன், அஞ்சு வருஷம் லோக்சபா மெம்பரு, இப்ப ராஜ்யசபா மெம்பரா இருக்கேன், இங்கே அங்கே அமைச்சராக இருந்திருக்கிறேன், நான் இங்கே அமைச்சராக இருந்திருக்கிறேன். சொல்ல சென்றால் கேபினெட் அமைச்சர் என்பது முதலமைச்சருக்கு சமமானது. ராஜ்நாத் சிங் வந்து சொன்னாங்க, அவர் இணை அமைச்சர், அவர் வந்து கேபினெட் மினிஸ்டர் சீஃப் மினிஸ்டர் சமம் தான். அவர் பிரைம் மினிஸ்டர் தான் எல்லாருக்கும் மேல, வைஸ் பிரசிடென்ட் இருக்கிறாங்க, அதுக்கு மேல பிரசிடென்ட் இருக்காங்க. அவர்களை எல்லாம் அழைக்க முடியாத திராவிட முன்னேற்ற கழகம் தனக்கு சமமான ராஜ்நாத் சிங்கை மட்டும்தான் கொண்டு வந்திருக்கிறாங்க. கேபினெட் ஆஃபீஸ் அந்தஸ்து உள்ளவர் தான் ராஜ்நாத் சிங். ஏன் பிரதமர் அழைக்க முடியவில்லை அவர்களால்? ஏன் வைஸ் பிரசிடென்ட் அழைக்க முடியவில்லை? ஏன் ஜனாதிபதி அழைக்க முடியவில்லை? எங்களை பார்த்து நாங்களோ மற்றவர்கள் அழைக்கவில்லை என்று குற்றம் சாட்டுவது புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு நாங்கள் சரியான முறை செய்வது என்பது ஒரு தவறான செய்தி என்பதை சொல் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அரசியல் தெரிந்தவர், அரசியல் குடும்ப பிறந்தவர் ஸ்டாலின் அவர்கள், அவர் புரிந்து கொள்ள வேண்டும். நான் சாதாரண தொண்டன் தான், எனக்கு தெரிந்த அரசியல் சொல்லுகின்றேன். கேபினட் அமைச்சராக இருப்பவர் ராஜ்நாத் சிங்கும் இங்க இருக்கிற முதலமைச்சராகிற ஸ்டாலினும் அந்தஸ்து சமம்தான். அன்று எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தார்கள். அவரும் மத்திய அமைச்சருக்கு எந்த ஒரு கேபினட்டுக்கு அந்த சமம் உள்ளவர் தான் அவரும். அதை கட்சியினுடைய பொதுச் செயலாளர் இருக்கின்ற அந்த ஒருங்கிணைப்பாளர் என்ற பொறுப்பில் இருந்த கட்சியை சார்ந்த ஓபிஎஸ் பெற்றுக்கொண்டார்கள். கேபினட் அந்தஸ்தில் இருந்த இருக்கின்ற சீஃப் மினிஸ்டர் எடப்பாடி தான் வெளியிட்டார்கள். நாங்கள் வெளியிடுவதற்கு மத்திய அரசு அணுகினோம்.
என்ன காரணம் கொண்டோ அது நடைபெறாமல் முடிந்துவிட்டது. அது பற்றி அதிகமாக விளக்கம் சொல்ல விரும்பவில்லை, அந்த அரசியலுக்கு செல்லவில்லை. ஏனென்றால் புரட்சி தலைவருக்கு சரியான முறையில் நூற்றாண்டு கொண்டாடியவர்கள் அனைத்து இந்தியான எடப்பாடி பழனிசாமி சிறப்பாக கொண்டாடினார்கள். வேண்டும் என்றே குறை சொல் சரியல்ல. இன்னும் ஒன்றை சொல்லுகின்றேன். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தந்தை பெரியார் அவருக்கு நூற்றாண்டு விழா எடுத்தார்கள். பட்டி தொட்டியிலிருந்து நிகழ்ச்சி ஆரம்பித்தார்கள். ஒவ்வொரு மாவட்டத்திலும் நிகழ்ச்சி நடத்தினார்கள். பெரும்பெரும் நிகழ்ச்சி. கடை இறுதியாக சென்னையிலே மாபெரும் ஒரு கூட்டத்தை கூட்டி எங்களை போல் நடந்து சென்றார். புரட்சி தலைவர் நடந்து நாங்கெல்லாம் போனோம். ஜனாம்பேட்டில் அவர் நின்றுட்டு மேடையில் நிற்கிறாரு, நாங்கள் நடந்து போறோங்க. அதை போல தந்தை பெரியாரை ஒரு நூற்றாண்டு விழாவை சிறப்பாக ஒரு ஆண்டு காலம் நடத்தி காட்டியவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அதுபோல நான் ஒரு கேள்வி கேட்கின்றேன். கருண கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது பேரன் அண்ணா அவருக்கு அப்படி நடத்தினாரா? பேர அண்ணா அவர்களுக்கு பட்டி தொட்டியெல்லாம் நிகழ்ச்சி இப்பொழுது ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய தந்தைக்காக பட்டி தொட்டியால் நிகழ்ச்சி என்று சொல்லுகின்றார். இதே திராவிட முன்னேற்ற கழகம் யாரால் உருவாக்கப்பட்டது? அண்ணா அவர்களால் உருவாக்கப்பட்டது. இன்றெல்லாம் நம்ம இங்கும் எம்எல்ஏவும் நாங்கள் மந்திரியெல்லாம் இருக்கிறாங்கன்னா பேரன் அண்ணா இல்லை என்றால் கருணாநிதி முதலமைச்சர் கிடையாது, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்திருக்க முடியாது, அம்மா வந்திருக்க முடியாது, இன்னைக்கு ஸ்டாலின் வந்திருக்க முடியாது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி வந்திருக்கிறார்கள் என்றால் அண்ணா போட்ட அந்த விதை திராவிட இயக்கம் சாதாரண தொண்டன் வர முடியும். அந்த அண்ணாவுக்கு வேற அண்ணாவுக்கு நூற்றாண்டு விழாவை திமுக சரியாக நடத்தியதா? நூற்றாண்டு எங்க நடத்தினார்கள்? நடத்தியது மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் இருக்கிற சென்டினரி பில்டிங்ல ஒரே நாள் ஃபங்க்ஷன். அதுல வந்து பிரணாப் முகர்ஜி ஒரு நாயனை காயினை வெளியிட்டு போனாரு. இதுதான் பேரன் அண்ணா அவர்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் நூற்றாண்டு விழா கொண்டாடிய நிகழ்ச்சியாகும். அவரை எங்களை பார்த்து கேட்கின்றார், அண்ணாவால் உருவாக்கப்பட்ட அண்ணா அண்ணா வந்து அனைத்து திமுக உருவாக்கும் பொழுது கருணாநிதி முதல்ல செயற்குழு உறுப்பினரே கிடையாது. இந்த லிஸ்ட்ல பாருங்க, திமுக ஆரம்பிக்கும் போது கருணாநிதி எங்கிருந்தா யாருக்கே தெரியாது. பிறகு வந்தவர் தான் அந்த பேர அண்ணா அவர்கள் இயக்கத்தை ஆரம்பிக்கும் செயற்குழு வந்து மதியழகன் போன்றவர்கள், பிறருடைய நாவலர் போன்றவர்கள் தான் கழகத்தினுடைய செயற்குழு உறுப்பினர்கள். கருணாநிதி அதில் கிடையவே கிடையாது. திமுக ஆரம்பிப்பது அவர் கிடையவே கிடையாது. அவர் சினிமா தொழில் இருந்தார், சினிமாவுக்கு வந்து வசனம் எழுதி கொண்டிருந்தார். அதில் கூட திராவிட இயக்க கொள்கைகளை பற்றி இன்றையுமே கருணர் அவர்கள் வந்து எழுத கிடையாது. அது மருதநாட்டு இளவரசி புரட்சி எழுதியிருக்கலாம், மந்திரி குமாரிக்கு எழுதியிருக்கலாம்.
அதெல்லாம் அவருக்கு கிடையாது. ஆனால் புரட்சி எம்ஜிஆர் அண்ணா அவர்கள் சினிமா துறையில் நுழையும் பொழுது நல்ல நல்ல தம்பி என்ற படம் வந்தது, வேலைக்காரி என்ற படம் வந்தது, ஓரிரவு என்ற படம் வந்தது, சொர்க்கவாசல் என்ற படத்தை எழுதினார். அதையெல்லாம் சமுதாயத்தை கொண்டு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எல்லாம் உயர்நிலை வர வேண்டும் என்று சமுதாய புரட்சி உருவாக்கி காண்பித்தவர் இன்று நாம் இருக்கிறோம் என்றால் அது பேர் அண்ணாவில் செய்த சாதனை. ஆனால் கருணாநிதி அவர்கள் சம்பளம் வாங்குவதற்கும் பணம் சம்பாதிப்பதற்கும் சினிமா வசனம் எழுதினார். பராசக்தி ஒன்றுதான் வித்தியாசமா இருக்கும். மற்ற எல்லா படமும் பாருங்க பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் படம் தான் அவருக்கு. அது எதுவும் கொள்கையே வராது, திராவிட கொள்கையோ இந்த கொள்கையும் இருக்காது. அப்படி எங்கோ இருந்து வந்து அண்ணாவிடம் ஒட்டி கொண்டு அண்ணாவால் உயர்ந்து பிறகு எல்லாரையும் வெளியேற்றிவிட்டு, ஈவி கே வெளியேற்றிவிட்டு, புரட்சி தலைவர் வெளியேற்றிவிட்டு, தான் அரசு பதவி அளித்து தன் குடும்பத்திற்கு அரசியலை கொண்டு குடும்ப அரசியல் நடத்தி கொண்டிருக்கிற கருணாநிதி அவர்கள் அண்ணாவுக்கு நூற்றாண்டு விழா நடத்துகிறார். அவர் பார்த்து எங்களை கேட்கின்றார், திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் புரட்சி தலைவருக்கு எடப்பாடி பழனிசாமி சரியான முறையில் இரங்கல் செய்யவில்லை. இரங்கல் செய்வதற்கு அவர் முதலமைச்சராக இல்லை என்பதை மீண்டும் சொல்ல விரும்புகின்றேன். அன்று முதலமைச்சர் வந்து ஓ பி எஸ் முதலமைச்சர் இருந்தார்கள் அம்மா அம்மா அவர்கள் இறக்கும் பொழுது. அதே போல பார்த்தீர்கள் என்றால் புரட்சி தலைவர் இறக்கும் பொழுது முதலமைச்சராக இருந்தவர் அம்மையார், நம்முடைய நாங்கள் எல்லாம் போற்றுதற்குரிய ஜானகி அம்மையார் அவர்கள் தான். புரட்சி அம்மா அவர் கிடையாது. அம்மா அவர்களோ எடப்பாடி பழனிசாமி அவர்களோ முதலமைச்சராக இருந்து கொண்டு தலைவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமை செய்வதற்கு அந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை. ஆனால் ஸ்டாலினுக்கு இங்கு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது, குடும்ப அரசு. ஆகவே அவர் எல்லாம் பேசுகின்றார். ஆகவே தான் எமர்ஜென்சி பீரியட்ல வந்து நீ வந்த செய்த பாதிப்பை உணர்ந்து ராகுல் காந்தியை ஒரு கேபினெட் அமைச்சருக்கு சமமுள்ளவரை அழைக்காமல் உங்களுக்கு வேண்டிய தொடர்பை மீண்டும் வலுப்படுத்திக் கொள்வதற்காக பாரதிய ஜனதா கட்சியை வந்து கூப்பிட்டு கூட்டம் வந்து நடத்துகிறார்கள். ஒன்று. அது மட்டுமல்ல, ராஜ்நாத் சிங் பேசும்பொழுது கூட என்ன சொன்னார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு ஐந்து ஆண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சி அங்கம் வகித்தது. அன்று நான் அமைச்சராக இருந்தேன், மகிழ்ச்சி அடைகிறேன் என்று சொல்கின்றார். எங்களை பார்த்து ஓராண்டு காலம்தான் நாங்கள் மத்திய அமைச்சராக இருந்தேன். எங்களுக்கு ரகசிய தொடர்பு அந்த தொடர்பு என்றார்கள். ஐந்தாண்டு காலம் அன்று வந்து அதற்கு முன்பு பாரதிய ஜனதா பரதேசிகள் கட்சி இப்படி எல்லாம் பேசிய கலைஞர் அவர்கள், ஸ்டாலின் போன்றவர்கள் ஐந்தாண்டு காலம் பதவி சுகத்தை பாஜக அரசியலை பெற்றவர்கள். அதைத்தான் ராஜ்நாத் சிங்கன் வெளிப்படையாக அன்று காண்பி கோடிட்டு காண்பித்திருக்கின்றார். மற்ற இருக்கு இங்க இருக்கின்ற பாஜக தலைவர் சொல்ல முடியவில்லை, அவர்களை பேச நிறைய பெறவில்லை. நாங்க அவர்களெல்லாம் சொல்ல திமுக ஒழிச்சிருவோன்றாங்க. திமுக ஒழிச்சிருவேன், திமுக வந்து கட்சி கவர்னர் வந்து இது வந்து இது கட்சியே கிடையாது, மத மொழியின் பெயரால் ஏமாற்றுகிறார்கள் சொன்ன அதே பாரதிய ஜனதா கட்சியை முன்னாள் ஐபிஎஸ் போன்றவர்கள் எல்லாம் கருணாநிதியினுடைய நினைவிடத்தில் சென்று கைகூப்பிட்டு வணங்கிய நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்தீர்கள்.
திமுக ஒழித்து கட்ட வேண்டும் தேர்தல் பேசிய வால் வீச பேசிய வாய் வாய் பேசிய பாரதிய ஜனதா கட்சி சார்ந்தவர்கள் அந்த நேரத்தில் சென்று நாங்கள் இது அரசு நிகழ்ச்சி என்று சொல்லி கையெழுத்து கருணாநிதியினுடைய இருந்த மனிதருக்கு. ஆகவே திராவிட இயக்கத்தை மதித்த மதித்துக் கொண்டிருப்பவர்கள் என்பதை அவர்கள் காண்பித்திருக்கிறார்கள். ஆகவேதான் தமிழகத்தை பொறுத்தவரையில் தேசிய கட்சிகளுக்கு மாநிலத்தை ஆள்வதற்கு உரிமை என்று கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு எடுத்தீர்கள் என்றால் கூட அந்த மெட்ராஸ் ராஜதானியில் வந்து நடைபெற்ற முதல் தேர்தலில் தேசிய கட்சி தோற்கடிக்கப்பட்ட மாநிலம் இந்த மதராஸ் தமிழ்நாடு. அன்று காங்கிரஸ் நூத்தி ஐம்பத்தி ரெண்டு சீட்டு தான் ஜெயிச்சது. காங்கிரஸ் எல்லாம் நூத்தி அறுபத்தி ஆறு. அப்ப வந்து ஆந்திராவும் சேர்ந்து இருந்தது, கேரளா ஒரு பிரிவு இருந்தது. அன்னைக்கு வந்து அன்றையே காங்கிரஸ் தேசிய கட்சி தோற்கடிக்கப்பட்ட மண் இந்த மண், திராவிட இயக்கத்தினுடைய மண், என்றுமே தமிழ் பற்றுள்ள மண். இதை இதைதான் இந்த கலாச்சாரத்தை தான் அடிக்கடி கூட பிரதமர் பாராட்டி பேசினார்கள். தமிழ் கலாச்சாரம் பழமையான மொழி, பல இலக்கியங்கள் கொண்டு வந்து பேசுகின்றார்கள். ஆனால் ஆனால் இங்கிருக்கின்றவர்கள் எல்லாம் அதை தூற்றுகின்றார்கள், எதிர்கட்சியை சார்ந்தவர்கள் சொல்கின்றேன். ஆனால் அதற்காக சொல்கிறேன், எதற்காக சொல்கிறேன் என்றால், இந்த நடைபெற்ற இந்த நிகழ்ச்சி வேண்டுமென்றே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சிறுமைப்படுத்துவதற்காக திட்டமிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் இன்றைய முதல்வரும் இன்று அவர் கனக நூற்றாண்டு விழாவை வைத்துக் கொண்டு எங்களை தூற்றுவது அவருக்கு அவரே புரிந்து கொள்ள வேண்டும். முதலில் எங்களை தூற்றுவது வேண்டாம். உங்களுக்கு தொடர்பு வேண்டும் என்றால், உங்களுக்கு சலுகை வேண்டும் என்றால் மத்திய அரசு சொல்றீங்க, பட்ஜெட்ல பணம் வரலன்றீங்க. என்ன சொன்னாங்க, தவறா சொன்னாங்க. தம்பி இது வந்து பட்ஜெட்டில் இருக்கு பாராட்டி, நான் ஒன்றும் பாராட்டி பேசல. எப்ப பட்ஜெட்ல ஆரம்பிக்கும் போது திட்டங்கள் முதல்ல ஆரம்பிப்போம், இன்ட்ரடக்ஷன் என்ன இருக்கிறத சொல்லு, மத்திய அரசு இதெல்லாம் சொல்லி இருக்கிறது என்று சொல்லி அடுத்த கேள்வி நான் சொன்னது என்ன சொன்னேன்னா, இந்த பணம் எல்லாம் மாநில சென்றதா, அவர்களை பயன்படுத்தினார்கள் தான் கேள்வி கேட்டேன். ஆனால் தவறான செய்தியாக நான் இன்னும் பாரதிய ஜனதா கட்சி பாராட்டியதாக பேசியதாக ஒரு செய்தி வந்து தவறு. நான் எப்பொழுதும் பட்ஜெட்டில் பேசும்போது பட்ஜெட்டை விட படிப்பாங்க முதல் இன்ட்ரடக்ஷன், இவ்வளவு பணம் ஒதுக்கி இருக்கிறாங்க, இவ்வளவு பணம் ஒதுக்கி இருக்கிறாங்க, இந்த திட்டங்களை சொல்லியிருக்கிறார்கள் என்று. அதை தான் சொல்லிவிட்டு நான் உடனடியாக வந்தது, இந்த பணத்தை எல்லாம் வாங்கிய திராவிட முன்னேற்ற கழகம் திட்டங்களை செய்தார்களா, பணம் வேண்டும் என்று சொல்கின்றார்களே, தமிழ்நாட்டுக்கு பணம் ஒதுக்க வேண்டும் என்று தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட கொள்கை நம்முடைய எடப்பாடி பழனிசாமி அறிக்கை அப்படித்தான் தந்தார்கள், தரவில்லை என்று நானும் அதைத்தான் பேசினேன். அதை மறைத்து விட்டு ஒரு பகுதியை வைத்து வந்து கட்டுரை எழுதுவது என்னை போன்றவர்களுக்கெல்லாம் சாதாரண தொண்டர்களை வந்து அன அனைத்து தவறான கருத்துக்களை பரப்புவது நல்லதல்ல என்பதுதான் என்னுடைய கருத்து. பிறகு அடுத்து உடனடியாக என்னுடைய சப்ஜெக்ட் நீ பார்த்துருப்பீங்க, நீட் எக்ஸாம்பிள் பற்றி பேசினேன். அப்புறம் அதே மாதிரி அட்டானமி வேணும்னு சிதம்பரம் பேசினாரு. ஆனால் அதே சிதம்பரம் நைன்டீன் செவன்டி சிக்ஸில் இந்திரா காந்தி தான் இருக்கிற எஜுகேஷன் சப்ஜெக்ட் எல்லா சப்ஜெக்டும் காங்கிரஸ் தான் எடுத்து சென்றது. பதினெட்டு ஆண்டு காலம் திமுக ஆட்சியிலிருந்து என்ன செய்தீர்கள் கேள்விதான் நான் கேட்டேன். நான் வந்து அதை அதெல்லாம் செய்யும் பொழுது இது அவர்களுக்கு என்ன பிஜேபி கை தட்டுவான். ஏன்னா நான் திமுகவையும் காங்கிரஸ் அட்டாக் பண்ணும்போது கை தட்டுறாங்க. அதுக்கு என்ன பிஜேபிக்கு என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினைச்ச கூடாது. நான் எங்களுடைய குறிக்கோள், எங்களுடைய எதிரியாக இருப்பது அரசியல் இல்லை, அரசியலை பற்றி பேசுகின்றேன். எங்களுக்கு அரசியல் எதிரி திராவிட முன்னேற்ற கழகம். இருக்கிற கருணாநிதியினுடைய குடும்பத்தில் வந்திருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா உருவாக்கிய திராவிட முன்னேற்ற கழகம் அல்ல. அதை தான் புரட்சி தலைவராக அண்ணாவின் பெயரை வைத்து அண்ணாவை மறைத்ததன் காரணமாக கருணாநிதி ஆட்சிக்கு வந்தவுடனே கொஞ்ச நாள் அண்ணா மறந்துட்டார், தன்னை தான் ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருந்தார். அதுதான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கி சொன்னார்கள், அண்ணாவினுடைய இல்லாமல் யாரும் நாம் வந்ததில்லை, அண்ணா மறந்துவிடக்கூடாது. ஆகவே தான் நான் ஆரம்பிக்கின்ற இயக்கத்திற்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணாவின் பெயரை வைத்தவர் புரட்சி எம்ஜிஆர் அவர்கள். அண்ணாவை மறக்காதவர்கள் இந்த கழக தொண்டர்கள், எம்ஜிஆர் வழி வந்தவர்கள் நாங்கள். அண்ணாவை மறந்தவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள். அவருக்கு செய்த நூற்றாண்டு விழா சொல்லட்டு பட்டியலிட்டு சொல்லிட்டு திராவிட முன்னேற்ற கழக நண்பர்கள் எங்க நடத்துறாங்கன்னு சொல்லிட்டோம். ஒரே ஒரு சென்டினல் பில்டிங் ஒரு ஃபங்க்ஷன் மட்டும் முடிச்சுட்டாங்க அண்ணாவுடைய பிறந்த நாள். இவங்க சொல்றாங்க நாங்க தலைவர் புரட்சி தலைவருக்கும் அம்மாவுக்கும் செய்யணும்னு சொல்றத இது வந்து ஒரு வேடிக்கை வேடிக்கையாக இருக்கிறது. நான் இது சொல்வதற்கு காரணம், நான் புரட்சி தலைவர் அடையாளம் காட்டப்பட்டவன், புரட்சி தலைவி அம்மாவால் மத்திய அரசிலே பல பொறுப்புகளை பெற்றவன் நான். நான் சாதாரண இந்த கிராமத்திலே பிறந்தவன், இந்த பகுதியை பிறந்தவன். சுமார் நாற்பது ஆண்டு காலமாக இந்த ரீதி அரசியல் இருப்பதில் எனக்கு நன்றாக ஓரளவுக்கு தெரியும். நாங்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய நூற்றாண்டு சிறப்பாக கொண்டாடினோம். கொண்டாடுவதற்கு எடப்பாடி சொன்ன முயற்சிகளை பல முயற்சிகளை கட்சி செய்தார்கள். அதே நேரத்தில் நடத்தக்கூடாது என்பதற்காக நீதிமன்றத்திற்கு ஸ்டே வாங்கியவர் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ஒரு சில நிகழ்ச்சியாக தடுத்தார்கள். மத்திய அரசில் இருந்த வரவழைப்பதற்கு நாங்கள் எல்லாம் முயற்சி செய்தோம், எதுவும் நடக்கவில்லை. நாங்கள் எதுவும் மட்டும் அணுகவில்லை என்று தவறாக சொல்லக்கூடாது. நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் எழுபத்தி ஐந்தாம் நூற்றாண்டு விழா நடந்தது. நம்முடைய குணாமூர்த்தி அவர்கள் வந்தார்கள். பயன் எடப்பாடி அழைத்து வந்து சட்டசபையினுடைய எழுபத்தி ஐந்து நூற்றாண்டு விழா, அந்த எழுபத்தி ஐந்து ஆண்டு விழா சிறப்பான முறை நடத்தி காண்பித்தார்கள். அப்பொழுது அதே மாதிரி அம்மா அவர்கள் கூட இருக்கும்பொழுது அந்த வளைவை, பெரிய வளைவை விழாவை வைத்திருக்கிறார்கள். அதற்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய நினைவாகவும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மெயினாக பெரிய ஒரு வளைவை கட்டியிருக்கிறார்கள். எம்ஜிஆருக்கு செய்ய வேண்டிய அத்தனையும் புரட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் சிறப்பாக செய்திருக்கிறார்கள். ஆகவே ஒரு சாதாரண குடும்பத்தில், ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்த ஒரு எடப்பாடி பழனிசாமி வேண்டும் என்றே திராவிட முன்னேற்ற கழகம் தவறான செய்திகளை கொடுத்து அவர் ஏதோ அரசியல் தெரியாதவர் என்று இவங்கெல்லாம் அரசியலில் பிறந்தவங்க மாதிரி மற்றவங்க அரசியல் தெரியும். அரசியல் என்பது எல்லோருக்கும் தெரியும். அவருக்கு தெரிந்ததன் காரணமாக இந்த கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் நாங்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறோம். அவர் ஏழைங்களோட பழகுபவர், தொண்டங்களை பழகுபவர். அடுத்த ஆட்சி அமைக்க போவது அவர்தான், அது சந்தேகமே கிடையாது. இருபது இருபத்தாறு யாருக்கு போட்டி என்றால் அண்ணா திமுக தோற்படைவதற்கு பல சக்திகள் வரும். அத்தனை சக்திகளை முறியடிக்கின்ற திறமை, வல்லமை எடப்பாடி பழனிசாமி என்னோட கழக பொதுச்செயலாளர் இருக்கிறது. நாங்கள் ஆட்சி அமைப்போம். அமைச்சு தமிழர்களுக்கு உரிமைகளையும் தமிழ்நாட்டினர் பெற வேண்டிய திட்டங்களையும் பெறுவோம் என்பதை தான் சொல்ல விரும்புகின்றேன். இதுதான் இந்த.